Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்க ரேஷன் ஷாப் ரிசல்ட், அதாவது ரேஷன் கடை ரிசல்ட் வந்து எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க, அதை பற்றி வந்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. அந்த அப்டேட் வந்து யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் சார் அவங்க தான் வந்து சொல்லியிருக்காங்க இந்த அப்டேட்டு. இந்த அப்டேட் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து கண்டினியூவாக கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் அப்டேட் பண்ணிக்கிட்டு வரோம். ஸோ எல்லாருமே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்கு ஒன்று வந்து வரும். ஸோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேக்ஸிமம் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்குமே வந்து டிசம்பர் மந்தோட வந்து இன்டர்வியூ எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம எல்லாருமே வந்து ஜனவரி மாதம் வந்து ரிசல்ட் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் ஜனவரியில் வந்து வரல. பொங்கல் பண்டிகை வந்ததுனால பொங்கல் பரிசு பொருள் இதெல்லாம் கொடுக்கறதுனால வந்து டிலே ஆகிடுச்சுன்னு வந்து அப்போ வந்து ஒரு அப்டேட் வந்து சொல்லியிருந்தாங்க. அதை நம்ம சேனலில் வந்து போட்டிருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து பொங்கல் பண்டிகை முடிஞ்சது, கிட்டத்தட்ட 1 மந்த் ஆகிடுச்சு. பிப்ரவரி மந்துமே வந்து இப்போ வந்து முடிய போகுது பிப்ரவரி மந்து. ஆனால் இன்னுமே வந்து ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணாமல் இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் சார்ட்ட வந்து ஏன் ரிசல்ட் வந்து இன்னும் வந்து பப்ளிஷ் பண்ணாமல் இருக்கீங்க, ஏன் டிலே ஆகுது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து கூட்டுறவுத்துறை அமைச்சர் வந்து என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த வீடியோ வந்து இதில் வந்து அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் வந்து பாருங்கள் அந்த வீடியோவை.
சார், ரேஷன் கடை பணியாளர்கள் இன்னும் நியமனம் பண்ணாம இருக்கு, இன்டர்வியூலாம் முடிஞ்சது.
பண்ண போறோம் சார், பண்ண போறோம், பண்ண போறோம், பண்ணையில சொல்லிடுறோம், நடந்துகிட்டு இருக்கு. நீங்க கேட்கிற மாதிரி முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரையில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அதன் மூலமாக துறையில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் பற்றாக்குறை நிவர்த்தி செய்யப்படுவதோடு மட்டுமல்லாமல் புதிய வேலை வாய்ப்புகள் இளைஞர்களுக்கு, படித்தவர்களுக்கு வழங்க வேண்டும் என்பது அந்த நோக்கம். அந்த அடிப்படையில் இதுவரை 3 கட்டங்களாக கூட்டுறவுத்துறையின் சார்பில் 12,500 பேர் பணி நியமனம் மாவட்ட ஆள்சேர்ப்பு மையங்களிலும் அதே போல TNPSC போன்ற அமைப்புகளின் மூலமாக தேர்வு செய்யப்பட்டு 12,500 பேர் இந்த துறையில் புதிதாக பணி அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையிலான இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு அதே போல இப்பொழுது 4ஆம் கட்டம் தேர்வுகள்லாம் முடிஞ்சிருக்கு, வந்திருக்கணும். இடையில பொங்கல் போன்ற பண்டிகைகள் வந்த காரணத்தால அலுவலர்களுக்கு கூடுதல் பணிகள் இருந்துச்சு. வெகு விரைவில் அந்த முடிவுகளும் வெளியே வரும்.
சார், கூட்டுறவு தயாரிப்பதற்கு GS.
இந்த வீடியோவில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் 3 கட்டமாக வந்து வேகன்சி வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. அதாவது TNPSC மூலமாகவும் மாவட்ட ஆள்சேர்ப்பு நிலையம் மூலமாகவும் கூட்டுறவுத்துறையில் வந்து 3 கட்டமாக வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 12,500 பேருக்கு வந்து வேலை வந்து கிடச்சிருக்கு. இது வந்து 4ஆம் கட்டமாக தான் இந்த வந்து ப்ராசஸ் வந்து நடக்குது. இதுலேயுமே வந்து எல்லா ப்ராசஸும் வந்து முடிஞ்சுது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொங்கல் பண்டிகைனால தான் டிலே ஆனது. இப்போ வந்து எல்லா வேலையுமே வந்து இதில் முடிஞ்சு லிஸ்ட்டுமே ஓரளவு தயாராகிடுச்சு.
கூடிய விரைவில் வந்து ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்து பப்ளிஷ் பண்ணிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கூடிய விரைவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு இந்த மந்த், அதாவது பிப்ரவரி மந்த் வந்து இறுதிக்குள்ளே வந்து கண்டிப்பாக வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லைன்னா கூட மார்ச் ஸ்டார்டிங்கில் ஆல்ரெடி சொல்லியிருந்த ஒரு வீடியோவில் அதுமாதிரி பிப்ரவரி இறுதி அல்லது மார்ச் ஸ்டார்டிங்கில் கண்டிப்பாக நமக்கு வந்து ரிசல்ட்டை வந்து எதிர்பார்க்கலாம். இதுக்கு மேலேயே வந்து தாமதமாக வந்து வாய்ப்பு இல்லை. ஏன்னா எல்லா ப்ராசஸுமே வந்து முடிஞ்சு ரிசல்ட்டை வந்து ரிலீஸ் பண்ண வந்து தயாராக இருக்குது. இந்த ரிசல்ட்டை நீங்கள் வந்து எங்கே எதிர்பார்க்கலாம் அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே டிஆர்பி வெப்சைட் இருக்குது. டிஆர்பி மதுரை, டிஆர்பி சென்னை, அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா யார் யார் செலக்ட் ஆனாங்க, நம்ம ரிஜிஸ்டர் நம்பர்லாம் போட்டு பார்க்க தேவையில்ல, யார் யார் செலக்ட் ஆனாங்க அந்த லிஸ்ட்டு வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. அவங்க name plus date of birth ரெண்டும் வந்து பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் அவங்கவுங்க வெப்சைட்டில் தனியாக போய் செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலில் வந்து கண்டினியூ வந்து கவர்மெண்ட் ஜாப் பற்றி வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு வரோம். ஸோ நம்ம சேனலை வந்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.